ஆண்டவர் சொன்னார், இதோ என் உள்ளங்கைகளில் உங்களை வரைந்திருக்கிறேன். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கைகளிலே வைத்திருக்கிறதற்கும் கைகளிலே வரைந்திருக்கிறதற்கும் என்ன இருக்கிறதா? அநேக வித்தியாசங்கள் உண்டு. கைகளிலே வைத்திருக்கிற போது ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, சில நேரங்கள்ல அப்படியே கொஞ்சம் கை ஷேக்கானா என்ன செஞ்சிடும்? ஒரு ஒரு பால் அப்படி கையில் வச்சிருந்தீங்கன்னா அப்படியே ஷேக்கானா அந்த பால் என்ன செஞ்சிடும்? உருண்டுரும், கீழே விழுந்துரும், ஏதாகிலும் நடக்கும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனா ஒரு பாலை நீங்க படம் கையில வரைஞ்சி வச்சிருந்தீங்கன்னா என்ன செய்யாது? கையை எப்படி திருப்பினாலும் அது ஒன்றும் கீழே விடாது. கர்த்தருக்கு மகிமை. ஆண்டவர் சொன்னார், உங்களை என் கரங்களிலே வரைந்து வைத்திருக்கிறேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த கரங்களிலே, தேவனுடைய கரங்களிலே நாம் வரைந்து வைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் தேவனோடும் தேவனுடைய பிரசன்னத்தோடும் பூரணமாய் இணைக்கப்பட்டிருக்கிறோம் என்று அர்த்தம். ஆண்டவர் தம்முடைய பிரசன்னத்தோடு கூட நம்ம என்ன செய்திருக்கிறாரா? இணைத்து வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்படியே பிணைக்கப்பட்டு இருக்கிறோம். ஒன்னும் என்ன செய்யாது, பெருமழை வரட்டும், புயல் வரட்டும், என்ன வரட்டும், எது வந்தாலும் என்ன செய்யாதான், அசைக்க முடியாதபடிக்கு தேவனுடைய கரத்திலே வரையப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் சொன்னார், என் கைகளிலே உங்களை வரைந்து வைத்திருக்கிறேன். அப்போ அந்த தேவ பிரசன்னம், தேவனுடைய கரத்திலே இருக்கிறோம், வரைந்து வைக்கப்பட்டு இருக்கிறோம். எல்லா சூழல்களிலும் அவரை விட்டு விலகி விடாதபடிக்கு தேவன் என்ன செய்திருக்கிறாரா? தம்முடைய கரங்களிலே நம்மை வைத்து வைத்திருக்கிறார். அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன உண்டுன்னு சொன்னா ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு, நான் தேவ பிரசன்னத்திலே இருக்கிறேன். அல்லேலூயா. அது மாத்திரம் அல்ல, கைகளிலே வரைந்து வைத்திருக்கிறான்னு சொன்னா ஒரு பெரிய பாதுகாப்பின் கரங்களிலே இருக்கிறோம் என்ற அர்த்தம். ஆண்டவர் தம்முடைய கரங்களிலே வைத்து நம்ம என்ன செய்கிறாரா? பாதுகாக்கிறவராக இருக்கிறார் எல்லா சூழல்களிலும். அதோடு கூட அவருடைய கரங்களிலே வைத்திருக்கிறான்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் அதை என்ன செய்கிறாரா? பார்த்து கொண்டே இருக்கிறார். அவருடைய முகம், அவருடைய முகத்தினுடைய அந்த அந்த பிரகாசம் என்ன செய்து கொண்டு இருக்கிறதா? நம்மேலே வீசிக்கொண்டு இருக்கும். இயேசு சாமி சொன்னார், உங்களை எல்லாம் என் உள்ளங்கையில என்ன செய்து வைத்திருக்கிறேன்? வரைந்து வைத்திருக்கிறேன், வந்து பாருன்னு சொன்னார்.
தேவனுக்கு மகிமுண்டாடு. வந்து பார்க்கிற போதுதான் தெரியும் அதை சுற்றிலும் வைக்கப்பட்டிருக்கிற பாதுகாப்பு. ஒருவேளை சோர்ந்து போய் அப்படியே பிரச்சனைகளை கண்டு கண்டு அப்படியே இருண்டு போயிருக்கிறீங்களா? கர்த்தர் தமது முகத்தை உங்கள் மேல் என்ன செய்வார்? பிரகாசிப்பிக்க பண்ணுவார். உன்னை பார்த்து கொண்டு இருக்கிற தேவன் அவர் பார்க்க பார்க்க அந்த பிரகாசம் உனக்குள்ளாய் கடந்து வரும். ஆமென் சொல்லுங்க. அந்த பிரகாசம் வருகிற போது கிருபை ஏராளமாய் பெருகும். ஆண்டவருக்கு மகிமுண்டாடு. அது மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாக்குகிற போது அவர் தம்முடைய முகத்தை என்ன செய்வாரா? நம்ம விட்டு எடுக்காம நம்ம மேல அப்படியே பிரசன்னமாய் வைக்கிற போது வசனம் சொல்லுகிறது, அளப்பரிய சமாதானம். இந்த உலகம் தரக்கூடாத ஒரு பெரிய சமாதானம். ஆண்டவர் சொன்னுகிறார், அவர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானத்தை கட்டளையிடுவார்.